News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். வரவேற்பறை டூ பாயிண்ட் ஒன் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தமிழ்நாட்டில் ஹோம் அப்ளைன்சஸ்க்காகவே பிரத்யேகமாக நூற்றுக்கும் மேற்பட்ட கிளைகளை நிறுவி மக்களின் பேராதரவுடன் செயல்பட்டு வரக்கூடிய டார்லிங் நிறுவனம் குறித்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதற்காக அந்நிறுவனத்தின் போர்ட் ஆஃப் டைரக்டர் நவராஜ முருகன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல நியூஸ் செவன் தமிழ் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார். ஏன்னா தமிழ்நாட்டில் நூற்று முப்பது கிளைகள் நிறுவிருக்கீங்க. இன்னைக்கு சேலத்தில் நிறுவனத்தோட நூற்று முப்பதாவது கிளை, அதற்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார். ரொம்பவும் வெயிட்லெஸ்ஸான பேராக இருக்குது டார்லிங் அப்படிங்கிறது, ஒரு செல்லமான பேராகவும் இருக்குது. ஆனால் அது எங்களுக்கு ஒரு பேர் தான், உங்களுக்கு அப்படி கிடையாது. அடையாளம், குறிப்பாக சொல்லணும்னா உழைப்பின் அடையாளம். இன்னும் ஒரு மேம்படுத்தின விதத்தில் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கிளைகளை நிறுவி மக்களின் பேராதரவுடன் செயல்பட்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய டார்லிங் சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கான விதை எங்கே தூவப்பட்டுச்சு சார்?
முதற்கண் உங்களுக்கும் உங்கள் வாடிக்கையாளர்களுக்கும் எங்கள் வாடிக்கையாளர்களுக்கும் டார்லிங் நிறுவனத்தின் சார்பாக எங்கள் மனங்கலந்த நன்றி. சி டார்லிங் நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வேலூரில் டார்லிங் வீடியோஸ் என்ற பெயரில் நாங்கள் அதை துவக்கினோம். அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்லி வீடியோ கேசட்ஸ் லெண்டிங் லைப்ரரியாக மட்டும்தான் அது இருந்தது. அதற்கு பின்னால் T V, fridge, washing machine, A C போன்ற விற்பனைகளை விற்கும் டார்லிங் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனமாக அதை மாற்றி அமைத்தோம். அன்றைக்கு காலகட்டத்தில் வேலூரை வேலூரில் ஒரே கிளையுடன், அதாவது கிட்டத்தட்ட வெறும் ஒரு நூறு சதுரடியில் பன்னெண்டுக்கு எட்டு லெஸ் தென் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த டார்லிங் நிறுவனம் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கிளைகள். இது இது நூற்றி முப்பதாவது கிளை. இந்த கிளையோட சதுரடி நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட். ஸோ இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே, இன்னும் சொல்லப்போனால் தென்னிந்தியாவிலேயே electronics, mobile, furniture, kitchen appliances இந்த அத்தனை பொருட்களையும் எண்ணற்ற மாடல்களுடன் உள்ளடக்கிய மிகப்பெரிய ஷோரூம் அப்படின்னு பார்த்தா Darling will be this showroom will be one of the best source in the state and in South India itself. இருக்கிறாங்க, எலக்ட்ரானிக்ஸில் தனியாக இருக்கிறாங்க, ஃபர்னிச்சரில் தனியாக இருப்பாங்க, மொபைலில் தனியாக இருப்பாங்க. பட் இது எல்லாத்தையும் உள்ளடக்கி ஒரு குடைக்குள்ளே எடுத்து வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ். இன்றைக்கி இங்கே நீங்கள் கஸ்டமர்ஸ் அவங்க எப்படியெல்லாம் வந்து பொருட்களை வந்து பார்க்குறாங்க, அவங்க இதை என்ஜாய் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு சின்ன திருவிழா மாதிரி இந்த பிரம்மாண்ட துவக்க விழா இன்றைக்கி எங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த நீங்கள் பார்க்குற இந்த டார்லிங் நிறுவனத்தோட இந்த வெற்றிக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் துவங்கிய இந்த நிறுவனம், அதாவது எங்களுடைய குரூப் தலைவர் திரு எம் வெங்கடசுப்பு சார் அவர்களோட இணைந்து, நானும் ஒரு பார்ட்னராக இணைந்து அந்த டார்லிங் வீடியோஸ் நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நாங்கள் துவங்கிறோம். அதற்கு பிற்பாடு நான் சொன்ன மாதிரி டார்லிங் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் ஒன்று ரெண்டு கிளைகளோட வெள்ளூரில் ஆரம்பித்த அந்த நிறுவனம் வந்து வேலூர் சுற்றி, வேலூரை நகரை சுற்றி, வேலூரை நகரின் மைய பகுதியிலிருந்து ஆரம்பித்து வேலூருடைய என்டையர் டிஸ்ட்ரிக்ட், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட், பாண்டிச்சேரி அப்படின்னு நாங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைய விரி விரிவடைய செய்தோம். மக்களுக்கு எங்களுக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து அந்த மாதிரி ஒரு வரவேற்பு எங்களால் எங்களுக்கு கிடைச்சது. அதுக்கு காரணம் வந்து நாங்கள் அவங்களுக்கு கொடுத்த சர்வீஸ். இன்றைக்கி இந்தியாவிலே யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு இஎம்ஐ திட்டத்தை நாங்கள் அந்த காலத்தில் எடுத்துகிட்டு வந்தோம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஃபைனான்ஸ் வசதியே இல்லாத சமயத்தில் பஜாஜ் நிறுவனத்தோடு இணைந்து எந்த கஸ்டமருக்கு, அதாவது டார்லிங் பொறுத்த மட்டும் சிபில் ஸ்கோர் இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லாமல் எத்தகைய வாடிக்கையாளர்களுக்கும் நாங்கள் வந்து நாங்கள் நினச்சா அவங்க அவங்களுக்கு சிபில் ஸ்கோர் வந்து கம்மியாக இருந்தால் கூட எங்களால் வந்து இஎம்ஐ வசதியோட பொருள்களை கொடுக்கக்கூடிய ஒரு வசதி எங்களுக்கு வந்தது. அந்த மாதிரி ஒரு ஒரு யுனிக் அக்ரிமெண்ட்டை வந்து ஒப்பந்தத்தை நாங்கள் பஜாஜ் நிறுவனத்துடன் செய்து கொண்டோம். அதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி ஃபுல்லாக நிதி நிறுவனம் இல்லாத ஊர்களில் கூட வாடிக்கையாளர்களுக்கு எங்களால் வந்து நிதி வசதி செய்து கொடுக்க முடிஞ்சது. அதாவது சுலப தவணையில் இஎம்ஐ மூலமாக பொருட்களை விற்பதற்கு எங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைத்தது. அது ஒரு பெரிய பெரிய வெற்றி. ஏன்னா இன்றைக்கி கிராமத்தில் ஆரம்பித்து சிட்டியில் இருக்கவங்க எல்லாரும் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து இன்றைக்கி இந்தியா வந்து வளர்ந்து வர்ற நாடு. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி வந்து we are the fifth largest economy. இப்படிலாம் இருந்தால் கூட நம்ம நம்ம மக்களுடைய வாங்கும் திறன், வாங்கும் சக்தி, அதாவது பெர் கேபிட்டா இன்கம் வந்து இன்றைக்கி அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. ஒரு மற்ற நாடுகளுடன் நாடுகளுடன் ஒப்பிடும்போது அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. Still of course we are growing, we are in a very prosperous position. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமைக்கு இன்றைக்கி வந்து டோட்டலாகவே இந்தியா வந்து மாறிட்டே வருது, படிப்படியாக மாறிட்டு வருது. ஆனால் இதையும் தாண்டி மக்களுக்கு வந்து இன்றைக்கி கிராமப்புற மக்களுக்கும் சரி, டவுனில் இருக்க மக்களுக்கும் சரி, அவங்களுக்கு வந்து நிறைய ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ஆஸ்பிரேஷன்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு பொருளை வாங்கணும்னா மு முழுக்க முழுக்க பணத்தை வந்து முன்பணமாக செலுத்தி மொத்தமே கேஷாக கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சக்தி இன்றைக்கி நிறைய மக்களுக்கு இல்லாமல் இருக்குது. ஸோ அதை உணர்ந்த நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, நாங்கள் ஒரு ரிஸ்க் எடுத்து வந்து சிபில் ஸ்கோர் இல்லாத ஒரு கஸ்டமர்ஸு கூட நாங்கள் வந்து அதை வந்து இந்தியாவிலே முதல் முறையாக செஞ்சது டார்லிங் மட்டும்தான். இன்றைக்கும் வந்து அந்த சக்தி வந்து அந்த அந்த ஒப்பந்தம் வந்து டார்லிங் மட்டும்தான், டார்லிங்க்கும் பஜாஜ் நிறுவனத்துக்கு மட்டும்தான் அமுலில் இருந்துட்டு வருது. அதனால் அது எந்த அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் நாங்கள் தான் நம்பர் ஒன் டீலராக இருந்தோம் இஎம்ஐ பொருட்கள் விற்பதில். அஃப்கோர்ஸ் இன்றைக்கி வந்து இந்தியா ஃபுல்லாக நிறைய ஷோரூம்ஸ் வந்துருச்சு, பெரிய பெரிய ஷோரூம்கள்லாம் வந்துட்டாங்க. ஸ்டில் நாங்கள் வந்து ஒரு டாப் டென்னில் இருக்கிறோம் இந்தியாவிலே. நிதி நிறுவன நிதி அதாவது இஎம்ஐ மூலமாக பொருட்கள் வழங்குவதில் டார்லிங் நிறுவனம் கிட்டத்தட்ட ஏழாவது இடத்துல இருக்கிறது ஆஸ் பர் பஜாஜ் ஃபைனான்ஸ் இதோட. ஸோ இந்த மாதிரி அந்த அந்த நிதி வசதி செய்து கொடுத்ததுனால எங்களுடைய நிறுவனங்கள் வந்து ஒரு அபார வளர்ச்சி அடைஞ்சது. அந்த வளர்ச்சியை பார்த்து நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ஒரு ஊராக கிளைகளை பரப்ப ஆரம்பித்தோம். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு வந்து இந்த நூற்றி முப்பதாவது கிளை டார்லிங் நிறுவனம் எட்டியுள்ளது. இதற்கு காரணம் இரண்டு. ஒன்று, எங்களது வாடிக்கையாளர்கள், அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. ஏன்னா அந்த என்ன தான் நம்ம வந்து வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தா கூட, அவங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்ண ரெடியாக இருந்தால் கூட, அவங்களுக்கு அவங்க நம்மளை ஏற்றுக்கக்கூடிய அளவில் இருக்கணும். ஏறி அவங்க அவங்க ஏற்றுக்கக்கூடிய அளவில் நம்ம ப்ராடக்ட்டும் இருக்கணும், சர்வீசஸும் இருக்கணும், நம்ம கொடுக்குற வசதி வாய்ப்புகளும் இருக்கணும், சலுகைகளும் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி சாத்தியப்படும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சப்போர்ட் வந்து எங்களுக்கு வந்து வேலூரில் ஆரம்பித்த சப்போர்ட் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க பெருகி வருகிறது. அந்த சப்போர்ட். இரண்டாவது, அப்படிப்பட்ட ஒரு கஸ்டமர்களுக்கு சர்வீஸ் செய்யக்கூடிய அளவில் இன்றைக்கி வந்து டார்லிங் நிறுவனத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை செய்கின்றனர். இந்த ஒரு கடையில் மட்டுமே இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட ஊழியர்கள் வேலை புரிகின்றனர். ஒரு இந்த ஒரு பில்டிங்கில் மட்டும், இந்த ஒரு ஷோரூமில் மட்டும் there are more than hundred and twenty employees. நாங்கள் எல்லாத்தோட பெருசாக நினைக்கிறது ஒன்று, எங்கள் வாடிக்கையாளர்கள் மூலமாக எங்களுக்கு கிடைச்ச ஆதரவு. ரெண்டாவது, இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே நம்ம வந்து வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கோம். அதாவது மூவாயிரம் குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாங்கள் உறுதியளித்திருக்கிறோம், உறுதுணையாக இருக்கிறோம். அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். ஏன்னா அந்த அவங்க எந்த அளவுக்கு செல்ஃப்லெஸ் சர்வீஸ் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் டார்லிங் உருவாகும். It Darling for employees and employees for Darling அப்படின்ற மாதிரி, one for all all for one அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தரமான சேவை எங்களுக்கு இன்றைக்கி கொடுக்க முடியுதுன்னா, தன்னலமற்ற சில சே சேவைகள் வந்து எத்தனையோ ஊழியர்கள் எங்களுக்கு செய்கிறாங்க. நாங்களும் அவங்களுடைய ஃபேமிலிஸை வந்து நல்ல முறையில் வந்து வச்சுக்கணும்னு பார்க்குறோம். ஸோ அது வந்து எங்களுக்கு அதுதான் அங்கே ஒரு பெரிய விஷயமா நாங்கள் நினைக்கிறோம்.
சார், எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, வாடிக்கையாளர்களை உங்ககிட்ட கொண்டு வரக்காக செஞ்ச விஷயங்கள், அந்த இஎம்ஐ பற்றி சொன்னீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்த வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஒரு இன்னொரு வியப்பான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம டார்லிங் அப்படின்றது வந்து சென்னையில் தொடங்கப்படலை. முதல்ல சென்னை வேலூரில் தொடங்கப்பட்டாலுமே இன்னும் வரைக்குமே நீங்கள் சென்னையில் வரல. அதுக்கான காரணம் என்ன? தமிழ்நாட்டில் நிறைய பகுதிகள் வந்துட்டீங்க, பாண்டிச்சேரி வந்துட்டீங்க, ஆனால் சென்னையிலோட மையப்பகுதியில் மட்டும் வரலையே, அது ஏன்?
இல்லை, சென்னை வரக்கூடாது அப்படின்றதுக்கு இல்லை. இன்றைக்கி சென்னையில் வந்து எங்களுக்கு சென்னையை சுற்றி ஒரு அஞ்சு ஷோரூம் இருக்குது. சென்னையின் சென்னை நகரின் மையப்பகுதிக்கு இன்னும் நாங்கள் வரவில்லை. அதற்கு காரணம் வந்து எங்கள் கையில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த ப்ராஜெக்ட்டு சென்ட்ரல் தமிழ்நாட்டில், உதாரணத்துக்கு திருச்சி, திருச்சி சுற்றி எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. இது திருச்சியில் ஒரு பெரிய ஷோரூம் அடுத்து வருது. அடுத்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதே மாதிரி நாகர்கோயில், மார்த்தாண்டம், தக்கலை அந்த பக்கம் வருது. அதே மாதிரி தேனி, கம்பம், போடி, வத்தலக்குண்டு, ஒட்டஞ்சத்திரம், அந்த மாதிரி அந்த தேனி பெல்ட் ஃபுல்லாகவே வந்து நாங்கள் ஷோரூம் இப்போதைக்கு ப்ராஜெக்ட் போயின்னு இருக்குது. ஒரு காலகட்டத்தில் டெஃபினட்டாக வந்து நாங்கள் இப்போதைக்கு எங்களுக்கு ரெண்டு ஏரியாவில் எங்கள் ஷோரூம் இல்லை. ஒன்று வந்து சென்னையில் பெரிய அளவில் இல்லை, இன்னொன்று கோயம்புத்தூர் சிட்டி அண்ட் சரௌண்டிங்ஸில் அந்த கொங்கு பெல்ட்டில் இன்னும் நாங்கள் எங்கள் ஷோரூம்ஸ் நிறைய வர வேண்டி இருக்குது. டெஃபினெட்லி இன்னொரு அனதர் டூ த்ரீ இயர்ஸில் வந்து என்டையர் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எங்கள் ஷோரூம்ஸ் வந்துடும். இன்றைக்கி தமிழகத்திலேயே இந்த எலக்ட்ரானிக்ஸ், மொபைல், ஃபர்னிச்சர், கிச்சன் அப்ளைன்சஸ், வீட்டு உபயோக சாதனங்கள் சொல்கிற அந்த கிச்சன் அப்ளைன்சஸ், இதனுடைய விற்பனையில் ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் ரீட்டைலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்கிறோம். We are the fastest growing retailer thanks to our customers. அது இல்லாமல் அது நடக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஃபாஸ்டஸ்ட் க்ரோத் எங்களுக்கு வந்துன்னு இருக்குது. ஸோ ஆப்வியஸ்லி இந்த க்ரோத்தை வந்து ஃபர்தராக நாங்கள் வந்து தக்க வச்சுக்கணுன்னா இந்த மாதிரியான நகரங்களுக்கு நாங்கள் போய் ஆகணும். ரெண்டாவது எங்களுக்கு என்னென்னு சொன்னால், ஒரு ஊரில் ஒரு ஷோரூம் தொடங்குறது முக்கியம் இல்லை. ஒரு ஊருக்கு டார்லிங் நிறுவனம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த ஊர்லேயே இருக்கிற மற்ற நிறுவனங்களை காட்டிலும் எந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க முடியும், ஒரு ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க முடியும். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு ப்ராடக்டை கொடுக்கறது மட்டும் இல்லை, ஒரு ப்ராடக்டை கொடுக்குறோம், அதுக்கு முறையான ஒரு நியாயமான விலையில் கொடுக்கணும், இஎம்ஐ வசதியில் கொடுக்கணும். இதையும் தாண்டி கஸ்டமர்ஸுக்கு வந்து ஒரு ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ ஒரு காலத்தில் ஃபர்னிச்சர் அப்படின்னு சொன்னாலே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் இறக்குமதி செய்யப்பட்ட ஃபர்னிச்சர்களை தான் நாங்கள் விற்றுட்டு இருந்தோம். இன்றைக்கி அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை. இன்றைக்கி இந்தியாவிலேயே வந்து இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டில் ஆரம்பித்து இந்தியா முழுக்க ஏகப்பட்ட வெண்டாஸ் வந்துட்டாங்க. அவங்க வந்து உலகத்தரமான பொருட்களை கொடுக்குறாங்க. அந்த பொருட்களை தான் நீங்கள் இன்றைக்கி இங்கே பார்க்குறீங்க, பார்க்க முடியும். இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டி ஃபர்னிச்சர் ப்ராடக்டை இந்த வெரைட்டியில் வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இந்தியாவில் வந்து நம்ம மேட் இன் இந்தியா வெண்டாஸ் வந்தது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கும் பெருமை. அந்த அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை விற்கிறதுல கஸ்டமர்ஸ்ட்டை எடுத்துக்கொண்டு செல்வதில் எங்களுக்கும் மகிழ்ச்சி.
ஓகே சார், நீங்கள் இந்த வெண்டாஸ்ன்னு சொன்னீங்க, யாருக்கெல்லாம் வாய்ப்பு கொடுப்பீங்க? இந்த உள்ளூரில் இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா? இப்போ ஆர்டர் எடுக்க வர்றவங்க எங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வேணும்னு சொல்கிறாங்க, அது உள்ளூர்லேயே சந்திக்கக்கூடிய ஒரு சிறு தொழில் பண்ணுறவங்க இருந்தால் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்ககிட்ட அந்த ஆர்டர் எடுப்பீங்களா?
ஒரு ஃபர்னிச்சர் மேனுஃபேக்சரர் இன்றைக்கி சந்தித்தேன். ஒரு உண்மை என்னென்னா, ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அவரும் வந்து எங்களை மாதிரி ஒரு ஃபர்னிச்சர் கடை வச்சுருந்தார். ஒரு மர உற்பத்தி மூலமாக, அதாவது உடன் ஃபர்னிச்சர் ஷோரூம் ஒன்று வச்சுருந்தார். தமிழ்நாட்டில் அவருடைய பேர் சொல்ல விரும்பலை. ஒரு சின்ன லெவலில் வச்சுருந்தார். பட் அவரால் வந்து ரீட்டைல் பிஸ்னஸில் தாக்கு பிடிக்க முடியல, ஏதோ சக்ஸஸ் பண்ண முடியல. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு அவர் நாங்கள் அவர் சொல்கிறாரு, சார் நீங்கள் கொடுத்த என்கரேஜ்மெண்ட்டில் நீங்கள் எங்கள் ப்ராடக்ட்டில் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு பெரிய அளவில் நாங்கள் உற்பத்தி பண்ணி இன்றைக்கி உங்களுக்கும் சப்ளை பண்ணுறோம். நீங்களும் திருப்தியாக இருக்கீங்க, நானும் திருப்தியாக இருக்கிறேன், நம்ம வாடிக்கையாளர்களும் திருப்தியாக இருக்கேன். இந்த அளவுக்கு வந்து வாடிக்கையாளர்களுக்கு இந்த மாதிரி ஒரு குறைஞ்ச விலையில் இப்படிப்பட்ட பொருட்களை உற்பத்தி பண்ண முடியுன்ற தன்னம்பிக்கை உங்கள் நிறுவனம் தான் எங்களுக்கு கொடுத்தது. ஏன்னா நான் வந்து பல ப்ராடக்டை பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் தான் எங்களுக்கு சொன்னீங்க, இந்த ஒரு ப்ராடக்டை மட்டும் பண்ணுங்கள், குவான்டிட்டியாக பண்ணுங்கள், நிறைய லெவலில் பண்ணுங்கள், அப்போ காஸ்ட் கட்டிங் பண்ண முடியும், காஸ்ட் எஃபிஷியன்சி கொண்டு வர முடியும்னு சொன்னீங்க. அதை நாங்கள் கேட்டு பண்ணோம் அப்படின்றது. அந்த மாதிரி எங்களுக்கு சில வெண்டாஸ் இருக்காங்க டெல்லியில். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க அங்கேருந்து இங்கே எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி செய்து, ஐ மீன் டிரான்ஸ்போர்ட் செய்து கொடுக்கக்கூடிய அளவில் அவங்க வந்து அன்றைக்கி இல்லை. எங்களுக்கு வந்து அவங்க அவங்க இருக்குது, அவங்கள்ட்ட ப்ராடக்ட் இருந்தது, அவங்களால டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியல, அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதே ஒரு வெண்டார் வந்து இன்றைக்கி இந்தியா மூலமாக வந்து அவர் இந்தியா முழுக்க அவர் சப்ளை பண்ணுறார். அவர் கூட நான் அவரும் வளர்ந்துட்டார், நாங்களும் அவரோட சேர்ந்து வளர்ந்துட்டுருக்கோம். அவருடைய ப்ராடக்ட்ஸும் இந்த ஷோரூமில் நீங்கள் இன்றைக்கி பார்க்குறீங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம இந்திய நாட்டில் பொறுத்த மட்டும் நம்முடைய ஃபர்னிச்சர் அப்படின்ற அந்த பொருட்களோட உற்பத்தி வந்து எங்கேருந்து எங்கே வந்திருக்குது அப்படின்றதுக்கு வந்து கண்கூட அதை நாங்கள் பார்க்குறோம்.
அது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
டார்லிங் அப்படிங்கிற நிறுவனம் வந்து ஒரு சாதாரண நிறுவனமாக தெரியலை. ஏன்னா முப்பது வருடங்கள் பல தடைகளையும் பல சவால்களையும் தாண்டி வந்திருப்பீங்க. அந்த மாதிரி சூழல்ல உங்களுக்கு அந்த இடத்த தாண்டி வர்றதுக்கு என்ன மாதிரியான விஷயம் உந்து சக்தியாக இருந்துச்சு? குறிப்பாக நீங்கள் சவா சந்தித்த சவால்கள் என்னென்ன, அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது நம்ம ஒரு தொழில் இருக்கோம்னா இன்றைக்கி எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் எல்லா ஊர்லேயும் எல்லா பிஸ்னஸும் இருக்குது. இந்த இந்த பிஸ்னஸ் இல்லை, இந்த பிஸ்னஸுக்கு வெற்றிடம் இருக்குது அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லா தொழிலும் ஒரு போட்டி இருக்குது, ஆரோக்கியமான போட்டி இருக்குது. அந்த ஆரோக்கியமான போட்டி தேவையும் கூட. அதே சமயத்தில் நாம் அந்த தொழிலை வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்னா என்ன பண்ணணும்னு சொன்னால், நம்ம காம்படிஷன் எது செய்யாத விஷயத்தை நம்ம செய்கிறோம். உதாரணத்துக்கு எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் எப்படி ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ். எல்லோரும் வந்து ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அந்த நகரத்திற்கு தகுந்தாற்போல், அதாவது மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஆரம்பித்து முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நாங்கள் இன்றைக்கி ஷோரூம் வச்சுட்டு இருக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு ஊருக்கு நம்ம போகிறோன்னா அந்த ஊரில் ஆல்ரெடி யார் யார் இருக்கிறாங்க, என்ன மாதிரியான ஷோரூம் அவங்க வச்சுருக்காங்க, என்ன மாதிரியான வெரைட்டி கொடுக்குறாங்க, அந்த வெரைட்டியை தாண்டி அந்த குவாலிட்டியை தாண்டி நம்ம புது புது மாடல்களை அறிமுகப்படுத்த முடியுமா, கஸ்டமர்ஸ் நம்ம அட்ராக்ட் பண்ண முடியுமா, கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு வேல்யூ அடிஷனோட ப்ராடக்ட் நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படின்றது முக்கியம். அதெல்லாம் இருந்தால் மட்டும் நம்ம ஜெயிக்க முடியும். அதுக்கடுத்து நம்முடைய கஸ்டமர் சர்வீஸ், அதே மாதிரி நான் சொன்ன அந்த இஎம்ஐ வசதி. ஸோ ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து நம்மளை மாறுபடுத்தி கொள்ளணும். அதாவது ஒரு வித்தியாசமான முறையில் நம்முடைய அணுகுமுறை இருக்கணும், சர்வீசஸ் இருக்கணும், அது ப்ராடக்ட்லேயும் இருக்கணும், சர்வீஸ்லேயும் இருக்கணும், ஃபெசிலிட்டிஸ்லேயும் இருக்கணும். ப்ராடக்ட் மட்டும் இருந்தால் பத்தாது, ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும். அதே மாதிரி அதை கஸ்டமர்ஸ் வந்து வாங்குறதுக்கு நம்ம வந்து அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். சின்ன உதாரணத்துக்கு இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு சொன்னால், ஃபர்னிச்சர் பொறுத்த மட்டும் ஈவன் ஒரு ஒரு லட்ச ரூபா ஃபர்னிச்சரை கூட ஐயாயிரரூவா கொடுத்து எங்கிட்ட எட்டு போடும். மாதம் மாதம் ஒரு ஐயாயிரம் செலுத்தினாலே ஒரு ஒரு லட்ச ரூபா சோஃபாவை எங்கிட்ட எட்டு போக முடியும். அந்த மாதிரி இருபது மாதம் சுல சுலபத்தவணை, இருபத்தி நாலு மாதங்கள் சுலபத்தவணை அப்படின்னு அப்படின்ற மாதிரிலாம் நாங்கள் வந்து எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு அந்த வசதியை நாங்கள் அன்றைக்கி வழங்கிட்டு இருக்கோம்,
ஒரு இடத்த வாங்குறதுக்கான இடத்த ஏற்படுத்தி கொடுக்குறீங்க.
எடுத்துருக்கோம். அதாவது அந்த வழியும் காட்டணும், அவங்களுக்கு ஒரு ப்ராடக்ட்டையும் காட்டணும்.
ஓகே சார். வழியா
அதே சமயத்தில் அவங்களுக்கு ஈஸியாக, ஏன்னா அவங்களுடைய மாத பட்ஜெட்டில் துண்டு விழாத அளவுக்கு நம்ம அந்த வாய்ப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்போ தான் அந்த பொருளை அவங்க வாங்க முடியும். ஏன்னா இன்றைக்கி ப்ராடக்ட்டு ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டாக்கா T V, fridge, washing machine, A C, kitchen சாதனங்கள், இந்த இந்த ப்ராடக்ட்லாம் தேவை. அதே ச அதையும் தாண்டி அடுத்து என்ன தேவை அவங்களுக்கு? வீட்டில் ஒரு சோஃபா, கட்டில், மெத்தை. இப்போ மெத்தை எடுத்துக்கோம். ஒரு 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 தனிநபர் வந்து அவங்களுடைய வாழ்நாளில் உதாரணத்துக்கு one third of your life life time you are spending on a bed. அப்போ ஒரு நல்ல பெட்டு வேணும். ஸோ இதெல்லாம் வந்து வேணும். ஆனால் ஒரு நல்ல பெட்டு வாங்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஒரு காஸ்ட் இருக்குது. Let's say ஒரு முப்பதாயிரம் பெட்டுன்னு வச்சுக்குவோம். அந்த முப்பதாயிரம் பெட்டை கூட அட் அ டைத்தில் முப்பதாயிரத்தையும் கொடுத்து வாங்குறதுக்கு சில சமயத்தில் நமக்கு அந்த வாய்ப்புகள் இருக்காது. சில சமயத்தில் வந்து நமக்கு அந்த பணத்தை ரிசர்வ் பண்ணணும், அதுக்கு வேறு தேவைகள் இருக்கும்.
இந்த பொருளாதார சூழல்ன்றது இருக்கு.
ஸோ அந்த சூழல் வந்து ஒத்துப்பாது.
ம்
அப்படி அதே சமயம் அப்போ அது எப்படி முடியும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் மாதம் வந்து ம ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டுங்க போகிறோம், முப்பதாயிரம் பொருளுக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் கட்டுங்க அப்படின்னு ஒன்று கொடுத்தா அவங்களால அது ஈஸியாக முடியும். ஒரு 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 காலகட்டத்தில் ஒரு ஒரு பழ வண்டி விற்கிற பழத்தில் வண்டியில் வச்சு பழம் விற்கிற ஒரு வியாபாரி வந்து ஒரு ஏசி வாங்கிட்டு போனார். அவர் சொன்னது ஒன்றுனாக்கா, நீங்கள் வந்து எனக்கு மாதம் தொள்ளாயிரரூவா இஎம்ஐ கொடுத்தாலே என்னால் ஏசி வாங்க முடியுன்றது எனக்கு நீங்கள் சொன்னீங்க உங்கள் விளம்பரத்தின் மூலமாக, அதில் தான் நான் ஏசி வாங்குறேன். எனக்கு வந்து ஏசி இன்றைக்கி லக்ஸுரி இல்லை, ஏசி இல்லாமல், ஏன்னா அவர் வந்து ஒரு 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 கை குழந்தையோடு அந்த காலகட்டத்தில் ஒரு இன்ஃபெண்ட்டோட ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த வெயில் இன்றைக்கி வெ இன்றைக்கி இந்த சேலத்தில் அடித்த வெயில் வந்து எல்லோரும் பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு வெயில் அடிக்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து சில சமயத்தில் நமக்கு ஒரு சில பொருட்கள் தேவைப்படுது. அதெல்லாம் வந்து லக்ஸுரி இல்லை, it is not luxury anymore. அது வந்து ஒரு அடிப்படை தேவையாக மாறிடுச்சு சில நிறைய வீட்டுங்களில். ஈவன் அந்த கட்டில் மெத்தை இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே வந்து ஒரு அடிப்படை தேவையில உள்ளே வந்துருச்சுது. அந்த அடிப்படை தேவையை பூர்த்தி பண்ணணும்னா அதே சமயத்தில் அந்த இஎம்ஐ வசதி தேவை. அந்த இஎம்ஐ வசதியில் தான் நாங்கள் வந்து இன்றைக்கி முன்னணியில் நிற்கிறோம். இன்றைக்கி இந்தியாவிலே வந்து largest amount of home appliances விற்கிறோம் இஎம்ஐயில் அப்படின்னு சொன்னால் அது டார்லிங் நிறுவனத்தில் நாங்கள் விற்கிறோம். இன்றைக்கி கிச்சன் அப்ளைன்சஸ் எடுத்துக்கிட்டால் ஒரு mixie, cooker, grinder, gas stove, chimney இந்த மாதிரியான ப்ராடக்ட்டு கூட வெறும் ஐநூறுரூவா மட்டும் முன்பணம் வாங்கிட்டு நாங்கள் அவங்களுக்கு வந்து இஎம்ஐயில் பண்ணி கொடுத்துட்றோம். பஜாஜ் நிறுவனத்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டு அதையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் ஈவன் எட்டாயிரம் பத்தாயிரம் ப்ராடக்ட்டு கூட நம்மளால் இஎம்ஐயில் கொடுக்க முடியுது. அது வந்து சில பேருக்கு அந்த அளவுக்கு தேவைகள் இருக்குது, அத்தியாவசியம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி I mean post Covid of course நிறைய மக்களுக்கு வந்து I mean middle is not middle பீப்புளோ middle income பீப்புளோ அப்பர் இன்கம் பீப்புளோ they are not getting affected. But post Covid low income people வந்து they have got affected. அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து கொஞ்சம் சிரமத்தில் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான இஎம்ஐ வசதி வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். அது மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வீட்டில் வந்து இத்தனை பொருட்கள் சேர்க்கறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை நாங்கள் எங்கள் வாடிக்கையாளர்களோட பேசும்போது அதை நாங்கள் கண்கூடார உணர்ந்திருக்கிறோம். ஸோ அவங்க எப்படிலாம் வந்து இதை இதை வாங்கி என்ஜாய் பண்ணாங்க அப்படின்றது. அதுவும் வந்து அது அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த ஒரு ஒரு அணிவரிசையை நம்ம கொடுக்கணும். அதாவது ஒரு ஒரு வெரைட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு உண்டான சாய்ஸ் கொடுக்கணும் மெயின். அதுவும் ஃபர்னிச்சர்னு வரும்போது சாய்ஸ் முக்கியம். அந்த மாதிரிலாம் சாய்ஸை கொடுத்து பொருட்களை கொடுத்து அவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே ஏ டு செட். உதாரணத்துக்கு இந்த கடையை பொறுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி பதினஞ்சாயிரரூவா ரெஃப்ரிஜரேட்டர்லேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் ரெஃப்ரிஜரேட்டர் வச்சுருக்கோம். பதினஞ்சாயிரம் ரெஃப்ரிஜரேட்டருக்கும் இன்றைக்கி நம்ம நாட்டில் வந்து தேவை இருக்குது. மூணு லட்ச ரூபா கொடுத்து ரெஃப்ரிஜரேட்டர் வாங்குறதுக்கும் இன்றைக்கி வந்து மக்கள் ரெடியாக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த கடையில் இன்றைக்கி நாங்கள் ஒரு டிவி லான்ச் பண்ணிக்கிறோம். இருபது லட்ச ரூபாய்க்குள்ள அந்த டிவி டிஸ்கவுண்ட் போக இன்றைக்கி வந்து பதினாலு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு அதை விற்கிறோம். தொண்ணூத்தெட்டு இன்ச்சு டிவி தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக அந்த தொண்ணூத்தெட்டு இன்ச்சு டிவி இங்கே தான் நாங்கள் லான்ச் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இன்னும் இன்னும் ரெண்டு மூணு லான்ச் ஹையரில் வந்து கியூஎல்இடி, ஓஎல்இடி அப்படின்ற ப்ராடக்ட் இன்றைக்கி இந்த ஷோரூமில் இன்றைக்கி லான்ச் பண்ணாங்க. விடியமில் ஒரு சில ப்ராடக்ட் லான்ச் பண்ணாங்க.
ஐஎபி வாஷிங் மிஷின்ஸில் ஒரு சில மாடல்ஸ் இங்கே லான்ச் பண்ணாங்க. அந்த அளவுக்கு வந்து கம்பெனி நிறுவன கம்பெனி நிறுவனங்களும் இந்த லான்ச்சை வந்து இந்த ஷோரூமை இந்த ஷோரூமோட லான்ச்சை பிரம்மாண்ட திறப்பு விழாவை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்தி அவங்களும் அவங்களுடைய ப்ராடக்ட் இன்றைக்கி லான்ச் பண்ணாங்க.
சார், இன்னொரு விஷயமும் உங்கள் அந்த கடை நிறுவனத்தின் பற்றின விஷயம் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, டார்லிங் அப்படின்றது கூப்பிட்றதுக்கு ஒரு செல்லமாகவும் இருக்குது, க்யூட்டாகவும் இருக்குது. ஆனால் மற்ற நிறுவனங்கள் பார்த்தோம்னா அவங்க வந்து குறிப்பாக வந்து ஒரு ஒரு நபரை குறிக்கிற பேராக இருக்கோ அல்ல ஒரு இடத்த குறிக்கிற பேராக இருக்கோ. ஆனால் உங்களது வந்து ஒரு யூனிக்காக ஒரு செல்லமான பேராக இருக்கே, அந்த பேருக்கான காரணம் என்ன சார்? டார்லிங் அப்படிங்கிற பேருக்கான காரணம் என்ன?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுடைய நிறுவனத்தின் தலைவர் திரு வெங்கடசுப்பு அவர்கள் அந்த வீடியோ கடையை நம்ம ஆரம்பிக்கணும்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, டார்லிங் வீடியோஸ்னு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன். அவங்க ஒன்று சொன்னது ஒன்றே ஒன்று தான். அவங்க அந்த சமயத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ஈஸி டு ரிமெம்பர் நேம் அப்படின்ட்டு. அப்படி ஈஸி டு ரிமெம்பர் நேம், எல்லோரும் நம்மளை வந்து டார்லிங்னா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் நினச்சோம். அதே மாதிரி இன்றைக்கி டார்லிங் எப்படி ஆகிடுச்சுன்னு சொன்னால், we have become the darling of the masses. எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் ஒரு டார்லிங்காக இன்றைக்கி மாறி இருக்கிறோம். அதே அது வந்து எங்களுக்கு ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். We have become the darling of the masses, which is very important. அது வந்து நம்ம சர்வீஸும் நம்ம அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது நம்ம நம்ம அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் சர்வீஸ் சொல்லும்போது எங்கள் ஊழியர்களோட சர்வீஸ், எங்களுடைய எம்ப்ளாயீஸோட சர்வீஸ், அவங்க அப்ரோச் அந்த மாதிரிலாம் இருந்தால் மட்டும்தான் வாடிக்கையாளர் கூட அந்த மாதிரியான ஒரு பிணைப்பு ஏற்படும். அந்த பிணைப்பு இல்லாமல் நம்ம இன்றைக்கி வந்து அடுத்தடி முன்னெடுத்து வைக்க முடியாது. அவங்களுடைய கான்ஃபிடன்ஸ் நம்ம மேலே இருக்கணும். ஸோ அந்த கான்ஃபிடென்ஸை டார்லிங் நிறுவனம் இன்றைக்கி இன்றைக்கி எங்களுக்கு கிடச்சிருக்குது வாடிக்கையாளர்கிட்ட.
சார், இத்தனை வருட பயண அனுபவத்தில் சொல்லுங்க, வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவதற்கு மற்ற ஒரு நிறுவனங்களிடமிருந்து உங்கள் நிறுவனம் எப்படி வேறுபடுகிறது? உங்கள் நிறுவனத்திடம் இருக்கக்கூடிய தனி சிறப்பம்சம் என்ன? அதை பற்றி சொல்லுங்க.
தனிச்சிறப்பு என்னென்னா, ஃபஸ்ட்டு முதல்ல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய ஷோரூம் ஆம்பியன்ஸ். அதாவது இன்றைக்கி ஒரு வாடிக்கையாளர் வந்து உள்ளே வராங்கன்னா அவங்களுக்கு வந்து வாங்குகிற ப்ராடக்ட் மட்டும் இல்லை, எந்த விதமான சூழ்நிலை அங்கே இருக்குது, எந்த ஐ மீன் அந்த அந்த ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். எவ்வளோ நீட்டாக ஹைஜீனாக ஒரு அந்த அந்த ப்ராடக்ட் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கிற விதம், which is more important. That ambience also matters most. இன்றைக்கெல்லாம் நம்ம ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோன்னா ஃபுட்டோட டேஸ்ட் மட்டும் இல்லை, அந்த ஃபுட்டு அந்த எந்த விதமான ஆரோக்கியமான ஹைஜீனிக் சூழ்நிலை அங்கே உருவாகுதுன்னு நம்ம பார்க்குறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி முக்கியத்துவம் கொடுக்குறோம். சாப்பாட்டுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறோம் அந்த அளவுக்கு நம்ம அந்த இடத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அந்த சு சுகாதாரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி எங்கள் ஷோரூம் டார்லிங் ஷோரூம்னாலே neat and clean, best presentable stores அப்படின்னு அதை நாங்கள் வைக்கணும் அப்படின்றக்காண்டி அதுக்கு நிறைய முயற்சி எடுத்து அந்த அளவுக்கு வச்சுட்டு உட்காந்துட்டுருக்குறோம். அது ஒரு ஒன்று. ரெண்டாவது ப்ராடக்ட். முதல்ல நான் சொன்னது ஆம்பியன்ஸ், ரெண்டாவது ப்ராடக்ட், மூணாவது அஃப்கோர்ஸ் ரேஞ்ச் காமிக்கணும். நம்ம இதெல்லாம் காமிக்கிறோன்றதுக்காண்டி வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸார்பிட்டன் ப்ரைஸில் வந்து அதை விற்க முடியாது. நியாய நியாயமான ஒரு விலை இருக்கணும். காம்படிஷனுக்கு, அதாவது மற்ற நிறுவனங்களோட போட்டி போட்டு நம்ம வந்து கம்பீட் பண்ணி ஒரு தரமான ஒரு நியாயமான விலையை கொடுத்தா மட்டும்தான், தரமான பொருள் மட்டும் இல்லை, நியாயமான விலையும் கொடுக்கணும், அதை இஎம்ஐலையும் கொடுக்கணும். அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு சர்வீஸ் மோட்டிவோடு அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராம்ப்ட் சர்வீஸோடு கொடுக்குறோம்.
அதுக்கு ஒரு ஆஃப்டர் சேல் சர்வீஸ் இருக்கணும். அந்த மாதிரிலாம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து இன்றைக்கி நிலச்சி நிற்க முடியும். அதாவது இன்றைக்கி கஸ்டமர்ஸ் எப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே தேவை. அதாவது நான் இது இது பண்ணி ஒரு காலத்தில் வந்து இஎம்ஐயில் கொடுத்தா போகிறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கி அப்படி கிடையாது. இஎம்ஐ மட்டும் மேட்டர் கிடையாது, இஎம்ஐ மேட்டர். அதே சமயத்தில் உங்களுடைய நிறுவனம், அதில் இருக்கிற பொருட்கள், ரேஞ்சு, ப்ரைஸ், சர்வீஸ், இது எல்லாமே வந்து இன்றைக்கி கஸ்டமர்ஸுக்கு வந்து தேவை. இன்னும் சொல்லப்போனால் பார்க்கிங். ஒரு கடையில் இன்றைக்கி பார்க்கிங், ஒரு கடை நல்லா இருக்குது, நம்ம நுழைய முடியல அப்படின்னு சொன்னால் அதுவும் யூஸ் ஆகாது. இன்றைக்கி இந்த இந்த சோ இந்த இந்த ஷோரூமே இன்றைக்கி எடுத்துக்கும். சேலம் நகரத்திலேயே வந்து இந்த ஷோரூமை சுற்றி ஆல்மோஸ்ட் வந்து சுற்றி மூணு பக்கமும் நாங்கள் பார்க்கிங் இந்த அம அமைஞ்சிருக்குது இந்த ஷோரூம் பொறுத்த மட்டும். அந்த மா அந்த வகையான பார்க்கிங் வசதி இன்றைக்கி தேவை. ஏன்னா வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து பார்க் பண்ணிவிட்டு உள்ளே நுழைஞ்சி டக்குன்னு, அதே சமயத்தில் யாருக்கும் கஸ்டமர்ஸ்க்கு வந்து இன்றைக்கி எங்கேயோ வெயிட் பண்ணி வாங்குகிற, வெயிட் பண்ணுறது, வைக்கிறது, ரோட்டில் வண்டி விட்டு வர்றது, அந்த மனநிலை இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு பார்க்க.
அந்த மனநிலை இல்லை.
ஏன்னா ஒரு ஒருத்தரும் இன்றைக்கி வந்து we are running against time, racing against time. So time is very important, time is money. So அதுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்ம அவங்க வாடிக்கையாளருக்கு நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும், பார்க்கிங் உள்பட.
Sir super sir. Sir நம்ம நம்ம நிறுவனத்தில் நீங்கள் வேலைவாய்ப்பு குறித்து பேசுகிறப்போ நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறது. ஏன்னா ஒரு ஹோம் அப்ளையன்சஸ்னால் நிச்சயமாக ஒரு நிறுவனம் ஒரு கிளை தொடங்கினாலுமே அங்கே நூறுக்கும் மேற்பட்டோர் நிச்சயமாக வேலை பார்ப்பாங்க. அப்படி நீங்கள் வேலைக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்கள் எங்கேருந்து எடுப்பீங்க? இப்போ சேலம் தொடங்குங்கன்னா சேலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் ஆட்களுக்கு மட்டும் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பீங்களா? இல்லை சேலத்தில் தொடங்குறப்ப மதுரையில் இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லைன்னா அங்கேயே எடுப்பீங்களா?
இல்லை, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அதே சிட்டிஸ் தான் வருவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ம இன்றைக்கி வந்து நம்ம வெளியூர்லேருந்து மக்கள் வந்து இங்கே தங்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ரூம் ரெண்ட்டு, சாப்பாடு வசதியெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கணும். அதை விட பெட்டர் எதுன்னு சொன்னாக்கா நமக்கு பெஸ்ட்டு வந்து இங்கே ஆரம்பத்தில் வேணால் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு வேணால் வெளியூர்லேருந்து சில மக்கள் நாங்கள் வர வைப்போம். ஆனால் மோஸ்ட்லி வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னு சொன்னாக்கா அந்த லோக்கல் மக்களை தான் நாங்கள் எடுக்கிறோம். லோக்கலில் இருக்கிற க்ரௌட் தான் அது, வெதர் it is gents ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும். அதாவது ஒரு பத்து இருபதுலேருந்து முப்பது கிலோமீட்டருக்குள்ளே அவங்களால டூ வீலரில் இங்கேருந்து வீட்டுக்கு வந்து போக முடியும். மிஞ்சி போனால் வரதுக்கு அரை மணி நேரம், போகிறதுக்கு அரை மணி நேரம், இல்லை ஒரு மணி நேரம் மேக்ஸிமம். அந்த மாதிரியான மக்கள் தான் அந்த அவங்கள தான் நாங்கள் விருப்பப்படுறோம். அப்படிப்பட்ட மக்கள் தான் வர்றாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வர்றாங்க இன்றைக்கி. அதுவும் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் ஏர் கண்டிஷனர் வசதியுடன் கூடிய ஒரு எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்யணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கும் ஒரு ஈஸி, ஒரு ஒரு நல்ல சான்ஸ் அது. அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது அதை அப்படி ஒரு ஒரு லீடிங், அதுவும் ஒரு லீடிங் நிறுவனத்தில் ஒரு நிலையான வேலை கிடைக்கிது. அவங்களுடைய அவங்களுக்கு அடுத்த லெவலுக்கு வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கும்போது அதை கண்டிப்பாக அவங்க விரும்புவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு டார்லிங் மாதிரி ஒரு நிறுவனத்தில் பணிபுரிய வாய்ப்பு கிடைக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் பிராண்ட்லேருந்து நல்ல ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும். நாங்கள் ஒரு இன்சென்டிவ் கொடுப்போம், அவங்க பிராண்ட்லேருந்து ஒரு சேலரி வரும். ஸோ நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது தான், நீங்கள் இது வரைக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் சம்பாதிச்சிருந்தீங்கன்னா டார்லிங்குள்ளே வரும்போது அட்லீஸ்ட் ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்கணும். ஆல்ரெடி நீங்கள் இருபதாயிரம் சம்பாதிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இருபத்தஞ்சாயிரத்துக்கு போகணும். இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் அவங்க அவங்களுடைய வாழ்க்கை வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு க்ரோத் வந்து இன்றைக்கி டார்லிங்கில் இருக்குது. Thanks to the support from our customers. எங்களோட வாடிக்கையாளரோட சக்ஸஸ், ஐ மீன் நாங்கள் வச்சுருக்க அந்த ஒரு நெருங்கிய தொடர்புனால, ஒரு கஸ்டமர் சர்வீஸ்னால, எங்களுக்கு கஸ்டமர்கிட்ட அந்த சப்போர்ட் கிடைக்கிறதுனால நாங்களும் அந்த சப்போர்ட்டை வந்து எங்களுடைய குரோத் ஸ்டோரியில் வந்து எங்கள் ஊழியர்களை பங்கெடுத்துக்க வைக்கிறோம். அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மன நிறைவை தர தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
டார்லிங் நிறுவனம் குறித்தும் அது கடந்து வந்த பாதை குறித்தும் நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்ட மிக்க நன்றி சார்.
நன்றி.